எங்களோட சேனலை பொறுத்தளவுல கொஞ்ச நாளாவே பல குடும்பங்களை சந்திச்சு கொண்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அராலியில நிக்கிறோம். இங்கேயும் வந்து ஒரு குடும்பத்தை தான் சந்திக்க வந்திருக்கோம். நாங்க வளமையா சந்திக்க போற குடும்பங்கள் எல்லாம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களா இருக்கும். இங்க வந்து ஒரு அண்ணா தான் தன்னை அஞ்சு பொம்பளை பிள்ளைகளையுமே வச்சு பாதுகாத்து கொண்டு இருக்கிறாங்க. வாங்க நேரடியா அங்கேயே போய் நாங்க கதைப்போம். இன்றைக்கு அடுப்புக்குள்ள பூனை ஏறி படுத்துட்டு அப்படியா? சோ இன்றைக்கு உங்களோட வீட்டை சமைக்கல. இதான் உங்களோட ரூம். ஆ கரண்ட் இல்லையா? இருக்கா? இல்ல இல்ல கரண்ட் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாவோட பேர் என்ன?
இந்த கந்தையா ஆனந்தன்.
எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
நாற்பது.
இப்ப நீங்க யார் யார் வீட்டை இருக்கிறீங்க?
நானும் இந்த நாலு பொம்பளை பிள்ளைகள்.
நாலு பிள்ளைகள் உங்களுக்கு?
நாலு பொம்பளை பிள்ளைகள்.
ஆ நாலு பேருமே என்ன செய்யறாங்க?
படிக்கும்.
நாலு பேருமே படிக்கிறாங்களா?
ம்.
மூத்தவ எத்தனை ஆண்டு படிக்கிறாங்க?
மூத்தவா இப்போ இப்போ தான் ரெஸ்ட் எழுதினா. அது
மற்ற ரெண்டாவது
ரெண்டாவது எட்டாம் ஆண்டு, மூணாவது முதலாம் ஆண்டு படிக்குது.
மற்றது
அஞ்சாம் ஆண்டு இப்போ குலசிக்கு ஒரு பிள்ளை.
ஒரு ஆள் ஸ்காலர்ஷிப் பண்றாங்க. இப்போ உங்களோட மனைவி எங்க?
அவள் இன்னொரு நபரோட தொடர்பாகி போட்டான்.
இப்போ அது கனகாலமா?
அப்புறம் ஒரு வருஷம்.
இப்போ இந்த ஒரு வருஷமா நீங்க தான் பிள்ளைகளை பாக்குறீங்க.
ஆ
என்ன வருமானம் உங்களுக்கு? என்ன வேலையை போறீங்க?
நான் மே மேசம் மேலே தான் செய்கிறேன்னா இப்போ சின்ன ஆக்கள் தானே, இப்போ தூர தங்கு வேலையை போயில்லாத பாவா விட்டுட்டு இருக்க மாட்டேன். இந்த டைமில் தானே உள்ளுக்கு ஊருக்கு வர வேலையெல்லாம் செய்து கொண்டு
இப்போ உங்களால இப்போ பிள்ளைகள் படிக்கிறதுக்குரிய வருமானம் எல்லாம்
அது இப்படி ஊருக்கு வேலை செய்தால் நான் அதை சாப்பாட்டுக்கும் எடுத்து வந்து பிள்ளைகளை படிப்புக்கும் போகும்.
இன்றைக்கு என்ன சமைச்சு சாப்பிடுறீங்க?
இன்றைக்கு அவன் இந்த சித்திக்காரி விட்டு அந்த முப்பத்தொண்டு உண்டு சின்ன பிள்ளைகளை அங்கே போச்சுக்கேன். குழந்தை முப்பத்தொண்டு.
இப்போ அதனால சமைக்க இல்லை.
ஆ
இப்போ சாப்பிட்டீங்களா இல்லை இன்னும் சாப்பிட இல்லையா?
சாப்பிட்டா சாப்பிட்டா.
இப்போ வளமையா சாப்பாடெல்லாம் யார் சமைக்கிறேன்? நீங்க சமைச்சு வச்சுட்டு போவீங்களா?
நான் வேலை செய்ய வேலைன்றா அந்த வீட்டை சமைச்சு தருவேன். அவன் அண்டியாக்கள் தான், இவன் இந்த அண்டியாக்கள். அவன் மற்றும்படி நான் தான் சமைக்கிறேன்.
நீங்க தான் சமைப்பீங்க. என்ன சமைப்பீங்க? நல்லா சமைப்பீங்களா?
ஒரு ஆள்
இப்ப ஒரு வருஷமா பிள்ளைகள் எல்லாம் நீங்க தான் பாத்துக்கொள்றீங்க. இப்ப உங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கெல்லாம் என்ன?
அதே பஸ்ஸில் போய் நம்ம ரெண்டு பேரும்.
ஆஹ்
இவா நான் ஏற்றி ராக்குவேன். இந்த இந்த பள்ளிக்கூடம் கிட்ட தானே. நான் ஏற்றி பதினொன்றரைக்கு நான் போய் ஏற்றி கொண்டு வரேன்.
இப்ப வீடும் வந்து அறிக்கை இல்லாம இருக்கு. இப்ப இதுக்குள்ளதான் பொம்பளை பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ம் இருக்கிறாங்க
இப்ப குடிநீர் வசதி, இப்ப மலசல கூடம் அதுக்கான எல்லாமே இருக்கா உங்களுக்கு?
எல்லாம் வேறு அவங்களோட அண்டி விட்டு தான் போய் வர்றாரு. இங்கே கிணறு இல்லை. முதல்ல ஒன்று தற்காலிகமாக அதில் ஒன்று இருந்தது, அது இப்போ எல்லாம் இடிஞ்சு விழுந்துடுது. அது இதாக கட்டையில். அப்புறம்
அப்ப தண்ணிக்கெல்லாம் என்ன செய்வீங்க? கிணறும் இல்ல, பாத்ரூம் வசதியும் இல்லண்டா.
தண்ணி இந்த அந்த அவங்களோட பக்கத்து வீட்டில் அவங்க அதில் தான் குளிக்கிறாங்க இப்போ எல்லாம். அந்த இங்கே கிணறு அதில் ஒன்று
இப்ப இதுக்குள்ளதான் எல்லாருமே இருக்கிறீங்களா?
நாங்கள் இதுதான்.
ரெண்டு ரூம் மட்டும் இருக்கு.
ம்
இப்ப இது வந்து யாராவது உதவி செய்தவங்களா இல்ல?
இது ஒரு நிறுவனம் மாதிரி ஒரு ஆள் தான் குழந்தை கட்டி தந்தாங்க.
ஆஹ் அது இப்ப கட்டி தந்த கனகாலமா?
புது கட்டி வந்து ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வரும்.
ம் அது வீட்டு திட்டம் கொண்டு வந்து அது முதல் தந்து அது இடையில நிப்பாட்டிட்டாங்களா, அந்த அத்தி வாரத்தோட நிப்பாட்டிட்டாங்க.
இப்ப இவங்க தான் சின்னவங்க அப்படியா?
கடைசி.
கடைசி.
ம் முதலாம் ஆண்டு.
அவங்க எத்தனையாம் ஆண்டு? என்ன பேர் அவங்களுக்கு?
பேரை சொல்லுங்கம்மா.
வாங்க கதைப்பா.
இலக்கியா வேண்ட பேர்.
இலக்கியா. வாங்க இலக்கியா கதைப்பா. கதைக்க மாட்டீங்களா? சேர மாட்டீங்களா?
வாங்க. ம் பேரை சொல்லுங்க அக்கா.
விளங்கல எனக்கு சத்தமா.
கொஞ்சம் பெருசாக சொல்லுங்க. சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
இலக்கியா யார்ட்ட செல்ல?
அப்பா,
அப்பாட்ட செல்லமா? அப்பாவை பிடிக்கும் நிறைய? அப்பாவை பிடிக்குமா அக்காக்களை பிடிக்குமா?
அக்கா, கரீம் அப்பா,
அக்காக்களையும் அப்பாவையும். நான் யார நிறைய பிடிக்க? யார் சமைச்சு தரது இலக்கியாக்கு? டேஸ்டா சமைப்பாரா அப்பா? என்ன சமைச்சு தருவார் அப்பா? ஆஹ் என்ன சமைச்சு தருவாங்க அப்பா? என்ன கறி வச்சு தருவாங்க?
சொல்லுங்க.
என்னென்ன கறி வச்சு தருவாரப்பா?
ம்
சோழன்.
சோயா மீன், கிழங்கு, வேற என்ன வச்சு தருவாங்க? இது என்ன என் தலையெல்லாம் என்ன செய்யுது? கடிக்குதா? சொல்லுங்க வேற அப்பா என்ன கறி வச்சு? மீன் கறி எல்லாம் வைப்பாரா? உங்களுக்கு என்ன சாப்பிட விருப்பம்? புட்டு. அப்பா புட்டை வைக்க தெரியுமா? ஆ டேஸ்டா இருக்குமா அப்பா வைக்கிற புட்டு? அப்ப எனக்கு இன்னைக்கு அவிச்சு தரீங்களா புட்டு? ஆ கேளுங்க, அப்பா புட்டு வச்சு தரீங்களாண்டு கேளுங்க. அவிச்சு கொடுப்ப மாட்டா அக்காவுக்கு. அக்காக்கள் சமைக்க மாட்டாங்களா? என்ன சமைப்பாங்க அக்காக்கள்?
அக்காவோட பேர் என்ன சொல்லுங்க பாப்பா? விளங்கே இல்ல.
கோபிகா தீபிகா
கோபிகாவும் தீபிகாவுமா? யார் கோபிகா யார் தீபிகா? கூப்பிடுங்க பாப்பா. கோபிகாவும் தீபிகாவும் வெளியில.
வாங்க பிள்ளை.
இதுல யார் கோபிகா யார் தீபிகா? இப்படி காட்டா எனக்கு தெரியாது. இது யாரு? இவங்க யாரு?
கோபிகா
இவங்க கோபிகாவா? அப்ப கோபிகா வாங்க இதுகிட்ட. மற்றது தீபிகாவா? தீபிகா வாங்க வெளியில. மற்ற இன்னொரு ஆளை காணையில
அதால் அங்கே அம்மா எங்களை அம்மா கொண்டு கூட்டி கொண்டு ம் அம்மாக்கள் kilinochchi, நான் சொந்த இடம் kilinochchi தான்.
உங்களோட அம்மாக்கள் வந்து கூட்டிட்டு அவங்க அங்க இருக்கிறாங்க. kilinochchi சொந்த இடம்.
ம்
அப்ப இங்க
நீங்கள் இப்போ எங்கே இடமேருந்து வந்திருந்தோம் அங்கே லவ் பண்ணி கல்யாணம்.
ஆஹ் இங்க கல்யாணம் முடிச்சு இங்க இருக்கிறேன்.
இதே தொண்ணூற்றி ஆறு இடமேருந்து அங்கே வந்தவங்க தானே. இப்போ நாங்கள் தொண்ணூற்றி அஞ்சு இடமேருந்து அங்கே மல்லாவியில் இருக்கல. பின்ன இப்படி விஷயம்
இப்ப நீங்களும் வந்து ஒரு முன்னாள் போராளி எப்படியா?
இப்போ ரெண்டு வருஷம் இருந்தவன்.
ரெண்டு வருஷம் இருந்த நீங்க.
இப்போ முட்டு வருத்தம் இருக்குதானே பின்ன அதால்.
சரி, சொல்லுங்க. யார் நீங்க? கோபிகா. நீங்க தீபிகா. ஆஹ் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நான் ஒரு இந்த போன மாதிரி
போன மாதம் எழுதிட்டு இருக்கிறீங்க. வேற எங்கேயும் கோர்ஸ் அப்படி படிக்க போவே இல்லையா?
இன்னும் தான் கிளாஸுக்கு போகணும்.
என்ன கிளாஸுக்கு?
ஆர்ட்ஸ் படிக்கிறது.
ஏழு ஆர்ட்ஸ் படிக்க போறீங்க அப்படியா? நீங்க பத்தாம் ஆண்டு.
எட்டு.
எட்டு. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அதால சரி.
என்ன விருப்பம்? படிச்சு முடிச்சு என்ன பார்க்க போறீங்க?
நான் டான்ஸ் டீச்சர் ஆக பிடிக்கும்.
Dance teacher. நீங்க படிச்சாலே காணும் பொறுங்க பேசாம அப்படியா? கதைக்க இல்லாதா? வெக்கமா இருக்கா கதைக்கிறதுக்கு? பயமா இருக்கா என்ன பார்க்க? அப்ப சொல்லுங்க, உங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு? உங்களோட குடும்பத்தின் சுச்சுவேஷன். அப்பாண்ட ஒரு வருமானம் உங்களை எல்லாம் படிப்பிக்கிறதுக்கு காணுமா? நீங்க ஏதாவது வந்து கேட்டா அப்பா வாங்கி தருவாங்களா இல்ல இல்லன்னு சொல்லுவாங்களா?
அப்பா வந்து தெரியும்.
ஆஹ் வேண்டி தருவேன், எது கேட்டாலும் வேண்டி தருவேன். இப்ப காசு இல்லாட்டிக்கு
நாங்கள் எதுவும் கேட்க
எதுவுமே கேட்க மாட்டீங்க. அப்ப சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமெண்டா
ம்
என்ன சொல்லுவீங்க?
ம்
அம்மா இல்லைன்ற கவலை இல்லாம அப்பா பாத்துக்கொள்றாங்க. ஒரு கவலையுமே விட இல்ல. அப்பா அடிக்க மாட்டாரா?
நான் அடிச்சுட்டு பேசவே மாட்டேன்.
பேசவே மாட்டார், அடிக்கவே மாட்டார். அப்பா சரியான பாசம். அப்பா பாசமா அம்மா பாசமா?
அப்பா
அப்பா தான் பாசம். அம்மா இருக்க அம்மா அடிப்பாவா?
அம்மா அடிப்பா, அப்பா அடிக்கான்.
என்ன சொல்லி சொல்லி வளர்க்கிறாரு அப்பா?
அப்பா நல்லா படிக்கணும், படிச்சு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும்.
அதான் அப்பா சொல்லியிருக்கிறார், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கணும் வந்து.
ம்.
உங்களுக்கு என்ன விருப்பம்? ரெண்டு பேருக்கு
என்னோட ஃபோன் தான்.
என்ன செய்ய விருப்பம்? இப்ப அப்பா தான் வந்து ஒரு வருமானத்துல இருந்து உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், இந்த இந்த பொருள் வாங்கணும், இல்ல இது சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனா நீங்க அப்பாக்காக கேட்க மாட்டேன்னு சொல்றீங்க. அப்படி இருந்தாலும் ஏதாவது கேட்டா அப்பா வாங்கி தருவாருன்னு சொல்றீங்க.
ம்.
இப்ப ஏதாவது சாப்பாடு விருப்பம் கேட்டாலும் வாங்கி தருவாரா?
ஓ.
என்ன கேட்பீங்க அப்பாட்ட அப்படி வேணுமென்று
முப்பது இது கேட்க மாட்டோம். சும்மா ஃப்ரெண்ட்ஸோட எங்கே வெளியில் போகிறேன்டா.
கேட்பீங்க? விடுவேன்,
சரி காசு.
காசும் தருவார், விடுவேன். இப்ப நாலு பேரையுமே நல்லா பாத்துக்கொள்றாரு அப்பா.
ஆ.
ஒரு ஆளுக்கு தான் போண்டை ஃபோன் பண்ணோம் ஒவ்வொரு நாளும்.
ஒரு
போண்டை
அப்படியா? ஒவ்வொரு நாளும் கொண்டு கொண்டு வேணுமா? அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கோம் நாங்க போயிட்டு. எங்களை என்னத்துக்காக சந்திச்சீங்க? எங்கள்ட்ட இருந்து நீங்க என்ன உதவி எதிர்பார்க்கறீங்க?
அதாவது பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் இப்போ நான் வேலை வெளியால் போகவே இல்லை. பிள்ளைகளை சிவா விட்டுட்டு நிற்க மாட்டேன், என்னை விட்டு வேறு இருக்க மாட்டேன். நான் தங்கு வேலைக்கு தான் போகிறேன் நான் முதல்ல. அப்போ தங்கு வேலைக்கு போனால் தான் எனக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும் போல. இங்கே சம்பளங்கள் குறைவு தானே, ஊருக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தஞ்சு தான் போகுது. வெளியே போக வேண்டாம் மூவாயிரம் மூவாயிரத்தஞ்சு ரூபா வேலை செய்யும். அப்போ இப்போ சின்ன வந்துட்டு நான் போகல. அது இந்த நேரம் நான் தேவை தாய் இல்லை தானே. போனால் உள்ளுக்க வர வேலையில் தானே இந்த செய்யலை. பக்கத்தில் நான் கொஞ்ச நாள் போனால் இந்த பக்கத்தில் வேலை செய்தேன். அதில் மதில் கட்டுக்கிறேன், அது நான் தான் வேலை செய்து கொடுத்தேன்.
ம்,
அப்போ அதுக்குள்ளே வேலை செய்து கொண்டு இப்படியே இருக்கு.
உங்களால அதை தவிர வேற வேலை செய்யலும்னா என்ன செய்யலும்னு நினைக்கிறீங்க?
செய்கிற வேலை என்று சொன்னால் அது வியாபாரங்கள் அப்படி இப்படின்னு செய்தாண்டா.
என்ன வியாபாரம் இதுக்குள்ள செய்யலாம்?
இதுக்குள்ளே வியாபாரம் செய்தால் இப்போ கடையில் ஒன்றும் போட்டு என்ன செய்யலை. அதுக்கு அடிக்கடி கிட்ட கடைகள் எல்லாரும் மீன்கள் அதை வியாபாரம் செய்யண்டப்ப அப்படின்ட்டு
கடை இருக்கு. மீன் வியாபாரம் செய்யறேன்னா நீங்க என்ன முதல் வச்சிருக்கீங்க? உங்கள்ட்ட என்ன இருக்கு?
முதல்ல தான் இப்போ சைக்கிளால் ஓடி செய்யணும். சைக்கிள் கணத்துறம் ஓடி செய்யலை தானே. இப்போ அந்த அதாவது அந்த வியாபாரம் செய்கிறேன் எனக்கு இப்போ மேசமலை செய்கிற இயலாது. ஏன்னா எனக்கு இப்போ கொஞ்ச நாள் வாய்க்கால் ரத்தம் வந்தது. நான் ஒரு சாரத்துலேருந்து கீழே விழுந்து மேசமலை செய்ய நெஞ்சு அடிபட்டு போச்சு. நான் அது ஆஸ்பத்திரியில் பிரச்சனை இல்லைன்றாங்க. நான் இப்போ கொஞ்சம் வேலை ஆகுது.
இப்போ பைக் அப்படி வச்சிருக்கிறீங்களா மீன் வியாபாரம் செய்யறதுக்கு?
ம் பைக் எடுக்கக்கூடிய வசதி இரு இருந்திருக்கும்.
ஒன்றுமே இல்லை.
இவ ஒழுங்காக இருந்திருந்தால் நான் உழைச்சி கிழச்சி ஏதாவது செய்து இருக்கலாம். இப்போ பிரச்சனை காசு கொடுத்ததையும் நாசமாக எல்லாம் செலவழிச்சு.
நீங்க ச சமைச்சு வைக்க கொடுத்துருக்குறீங்க.
நான் காசு கொண்டு வந்து பாட்டு தானே கொடுக்குறது. நான் நான் எனக்குன்னு சொல்லி நான் வச்சிருக்கிறேன். கொண்டு வந்து வேலை செய்தால் அப்படியே கையில் கொடுத்துருவேன். அவங்க என்ன செய்தவோ தெரியாத காசுகளை
இப்போ நீங்க என்ன குறிக்கோளோட பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறீங்க?
பிள்ளைகளை வடியாக படிக்க பண்ணி என்ன சரி. நான் உயிரோடு இருக்க வரைக்கும் பிள்ளைய மூன்று பேரையும் நாலு பேரையும் படிக்கிறவானே ஒரு ஆளாகிவிடாது.
அது உங்களோட குறிக்கோள். பிள்ளைகள் எங்கேயாவது நல்ல ஒரு தொழிலுக்கு இருந்தா காண.
தொழிலுக்கு பொம்பளை பிள்ளைகள் தானே, பின்ன எல்லாருக்கும் முன்னேற்றி விட்டால் காணும்.
நீங்க போராளியா இருந்தீங்கன்னா எந்த காலப்பகுதியில இருந்த நீங்க?
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது.
அதில் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருந்த நீங்க.
அதான் இந்த முட்டு முட்டு வருத்ததால பின்ன அவையா.
அவங்களா வளர்த்திட்டாங்களா இல்லை நீங்களா வந்து?
ம் அவையா அவையா மேலாதுன்னு சொல்லிக்கிட்டு.
அதுக்கு பிறகு வந்து kilinochchi யில இருந்தீங்க.
ம் மல்லாவி மல்லாவியில் போய்
kilinochchi யில அங்க இருந்து மல்லாவில. இப்ப என்னண்டான்னா இப்ப உங்களோட வீட்டை பொறுத்தளவுல உங்களுக்கு வருமானம் என்று சொல்றதை விட வீட்டுல பல தேவைகள் இருக்கு.
இதுக்கு
ஏன்னா இப்ப ஒரு பாத்ரூம் வசதியோ இல்ல இதுக்குள்ள ஒரு தண்ணி வசதி எதுவுமே இல்லை.
இல்லை.
ஆனா இப்ப பொம்பளை பிள்ளையில வந்து வேற ஒரு இடத்துக்கு அனுப்புறேன்னு சொல்றீங்க.
ம்
உங்களுக்கு அத்தியாவசியமா தேவைன்னா நீங்க என்னத்தை எதிர்பார்க்கறீங்க இதுக்குள்ள இருந்து?
இதுகள் முதல் தண்ணி வசதி பாத்ரூம் அது.
தண்ணி வசதி இல்லாட்டி பாத்ரூம் ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்து தந்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
ம் அது உதவியாக இருக்கும்.
அதுல நீங்க கட்டி வச்சிருக்கிற பாத்ரூம் என்ன அத்திவாரம் போட்டு வச்சிருக்கீங்களா? இல்ல
அத்திவாரம் முதல்ல அந்த கல்லெல்லாமே அந்த இடிச்சு தான் கட்டணும். எல்லாம் அந்த பேசினுக்கெல்லாம் உதாண்டி போச்சு, கல்லுகள் மண்ணுகள் எல்லாம் கனகாலம் பாய்க்காம தான்.
அது என்ன மேல கட்டி வச்சிருந்து உடைஞ்சிட்டா இல்ல?
ஓ அது வந்து நார்மலாக கட்டின மேலே ரெண்டு கிடங்கு வாட்டி மேலே ரெண்டு வரி கல் தான் பாய்ச்சா இடிஞ்சு விழுந்துட்டு.
ஆஹா, அப்ப திருப்பி முதல்ல இருந்து எல்லாமே அத்திவாரம் போட்டு கட்டுறாண்டா கட்டணும் இதுக்குள்ள.
ம் ம் ம்
மாதாந்தம் வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு கல்விக்காக இவ்வளவு செலவழிக்கிறீங்கன்னா எவ்வளவு செலவு செய்றீங்க?
கல்வி செலவு இருக்கலாம். அது இப்போ சாப்பாடு செலவு கல்வி செலவுன்றது வந்து ஒரு நாளைக்கு சராசரி மூணு நேரம் சாப்பாடுனாலும் ரெண்டாயிரம் ரூபா ஆகும்.
அதனால
அப்போ நீ அது டியூஷன் காசுகள், இனி அது ரெண்டு உடுப்புகளை பிள்ளைகள்கிட்ட தொப்பி செலவுகள்
எவ்வளவு டியூஷன் ஃபீஸ் வருது அவங்களுக்கு?
மூன்று பேருக்கு இப்போ ஏழாயிரம் ரூபா வச்சுட்டு தான் வரும். ம்
மூணு பேரும் டியூஷனுக்கு போறாங்க.
ம்
இப்ப மூத்தவருக்கு படிச்சு முடிஞ்சபடியே இப்ப அவக்கு டியூஷன் ஃபீஸ் செலவு இல்ல.
அவன் இப்போ டான்ஸ் கிளாஸுக்கு போகிறான்.
டான்ஸ் கிளாஸுக்கு போய் கொண்டிருக்காங்களா? ஏஎல் டான்ஸ் எடுக்கணும்ன்றதுக்காக இப்ப டான்ஸ் கிளாஸுக்கு போய் கொண்டிருக்காங்க.
டான்ஸ் கிளாஸுக்கு போகிறான்.
மற்ற எட்டாம் ஆண்டு படிக்கிறவருக்கு எவ்வளவு டியூஷன் ஃபீஸ் வருது?
அவளுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. அவங்க சங்கரத்தில் தான் படிக்கிறான்.
இங்கேருந்து என்னத்துல போயிட்டு வராங்க?
சைக்கிள் தான் போவான்.
சைக்கிள்ல போயிட்டு வரா?
சைக்கிள் தேடி சொல்லிட்டு தான் போவான். சில நேரம் பஸ்ஸில் போய் வர நேரம் இருந்தால் நானே ஏற்றி கொண்டு இறக்கி போட்டு வரணும்.
அந்த சைக்கிள் நார்மலா இப்ப உங்களுக்கு பிள்ளைகள யாராவது படிப்பு செலவுக்கு பொறுப்பேற்று உங்களுக்கு தேவையான அந்த குடிநீர் வசதியை ஒழுங்குபடுத்தி தந்தாலே காணும்.
ஆ பெரிய ஒரு உதவியாக இருக்குது.
என்ன இன்றைக்கு நாங்க சந்திக்க வந்த இந்த குடும்பம் வந்து அவங்களோட அம்மா விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் அப்பா வந்து தங்களோட பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைகளன்றபடியா தான் சரியா ஒரு இடத்துல கரை சேர்த்துடணும், அதே நேரத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துடணும், நல்லா படிக்க வைக்கணும்ன்றதுக்காக தனிமையில இருந்து போராடி கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட வீட்டுக்குள்ள நிறைய வசதிகள் இல்லை. பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து பாத்ரூமோ இல்ல அதே நேரத்துல குடிநீருக்கான எந்த வசதிகளுமே இல்லாம வேறொரு வீட்டுக்கு தான் எல்லாத்துக்குமே போய் கொண்டிருக்கிறாங்களா. அப்ப அந்த நேரத்துல இவங்களுக்கு முதல் கட்டமா ஒரு குடிநீர் வசதி அல்லது ஒரு மலசல கூட வசதி ஏற்படுத்தி கொடுத்தாலே கூட இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அவங்க அதைத்தான் இப்ப முக்கியமா எதிர்பார்க்கறாங்க. ஏண்டா இப்ப அவர் வந்து ஒரு மேசன் வேலைக்கு போறபடியா தன்னால ஏதாவது ஒரு குடும்பத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். இருந்தாலும் இதை வந்து ஒரு பெரிய தொகையில செய்ய முடியாதுன்னு அவங்க யோசிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட இதுக்குள்ள ஒரு மலை சொல்ல கூடமோ மலை சொல்ல கூடம் கட்டணும்னா எவ்வளவு முடியும்? நீங்க ஒரு மேசனா இருக்கிறபடியே மேசன் குழின்றது உங்களுக்கு வராது, உங்களாலேயே செய்ய முடியும்.
இப்போ மனசில் இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே
ரெண்டு லட்சத்து மேல பொருளுக்கே அவ்வளவு வரும்.
மண் சீமந்தம் எல்லாம் கூட தானே இப்போ.
ஆஹ் இப்ப என்னண்டான்னா நாங்க வளமையா ஒவ்வொரு வீடுகளையுமே சந்திச்சு அவங்களுக்கு தேவையான வாழ்வாதார உதவிகளை தான் செய்யறது. இப்போ உங்களோட நிலையை பொறுத்தளவுல நாங்க வந்து வாழ்வாதார உதவியை ஒண்ணுமே செய்ய இயலாது. ஏண்டா வீட்டை வந்து கோழி வளங்க மாடு வளர்த்துறது அதுக்கு ஒண்ணுமே செய்ய இயலாது.
ஓ செய்யல அதான்
ஏண்டா இப்ப நீங்க வந்து பிள்ளைகள் எல்லாம் படிப்பிச்சு கொண்டு இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் நீங்க வேலைக்கு போய் தான் ஆகணும்.
போயே ஆகணும்.
அப்ப அதை விட எங்களால முடிஞ்ச அளவுண்டா இப்ப உங்களோட வீட்டுக்கு ஒரு குடிநீர் வசதி இல்லாட்டி ஒரு மலை செல்லக்கூட வசதி இவ்வளத்தை தான் செய்யலாம். இப்ப நாங்க வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு யாராவது உதவி செய்தா கண்டிப்பா நாங்க அதை கொண்டு வந்து உதவி செய்வோம்.
ம் சரி சரி. ம் நன்றி நன்றி.
சரியா அண்ணா? நன்றி அண்ணா, சந்திச்சேன்.